மக்கள் மன்னனே, அன்பாலே அண்ணனே, விழா வீரனே, அண்ணா மன்னா, எங்க உரிமை காவ.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல் தான். உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல் தான். மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா. உயிரென்ன வரனா. உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் நான் வரேன்.
ஐயா, நீங்க இலவச பேருந்து விட்ட மாதிரி மழை காலத்துல இலவச படகு கொஞ்சம் விடுங்க. ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போறதுக்கு வசதியா இருக்கும்.
உங்கள் தேவை எதுவோ அதுதான் எங்கள் சேவை.
மதுரையில் ஊத்தங்குடியில் முதலமைச்சர் கலந்து கொண்ட அரசு நிகழ்ச்சியில் ஸ்டாலின் பேச ஆரம்பித்ததும் கூட்டம் கலைய ஆரம்பித்து விட்டது.
மதுரை மாவட்டத்தில் தாய் தந்தையை இழந்த
செங்கோட்டையன் சொன்னது போலவே அடுத்தடுத்து அதிமுகவிலிருந்து டிவி கே வசம் வரும் நிர்வாகிகள்.
இங்க மக்கள் ஃபேஸ் பண்ற அந்த பிரச்சனையை பத்தி நம்ம பேசி ஆகணும்.
அடுத்த கட்டத்தை நோக்கி அடித்து ஆடுகிறதா தமிழக வெற்றி கழகம்? திருச்செந்தூர் அருகே இருக்கக்கூடிய உடன்குடியை சேர்ந்த அதிமுக ஜெயலலிதா பேரவை ஒன்றிய செயலாளர் மற்றும் நங்கை மொழியின் முன்னாள் பந்துக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் தங்களை தமிழக வெற்றி கழகத்துல இணைத்துக் கொண்டாங்க.